Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்ல ரெசிபி இல்லைங்க, சும்மா என்டர்டெய்னிங் வீடியோ. சின்ன குருவி நம்ம சீத்தாப்பழம் செடியில் முட்டை வச்சு அந்த முட்டையிலேருந்து சின்ன பேபி பேர்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க நம்ம சீத்தாப்பழம் செடி எப்படி இருக்குது பார்க்கலாம். நம்ம சீத்தாப்பழம் செடியில் சீத்தாப்பழம் பாருங்களே, முதல்ல பாருங்க, சின்ன இருக்குது. ஆனால் முதலாவது வருஷம் நம்ம எத்தனை பழம் வாங்கியிருக்கோம். பட் இந்த செடியில் ஃப்ரீயாக வந்து இருக்குது. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதுக்காக ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இந்த பக்கம் பார்க்கலாம். சின்ன குருவி வீடு பாருங்கள், எப்படி சூப்பராக கட்டியிருக்கு. பக்கமே சீத்தாப்பழம் இருக்குது. முதல்ல சீத்தாப்பழம் பார்த்துட்டு வீடு எப்படி இருக்குது அது பார்க்கலாம். இந்த செடியில் இருபதுலேருந்து முப்பது சீத்தாப்பழம் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி நம்ம வீட்டு முன்னாடி இருக்குது. பார்க்குறதுக்கு செடி கொஞ்சம் ஹைட்டாக கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த செடியில் குருவி சின்ன வீடு கட்டி முட்டை வச்சு அந்த முட்டையில் பேபி பேர்டு வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். பாருங்கள், சின்ன சீத்தாப்பழம் நல்லா இருக்குது இல்லை? வாங்க குருவி வீடு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முட்டை கலரு ஒயிட்லேருந்து ரெட்டு டாட்டு, சின்ன சின்ன முட்டை மூணு இருக்குது. பாருங்கள் எப்படி வீடு உள்ளோ சாஃப்டாக இருக்குது, ஷைனியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே இந்த மாதிரி பார்க்கலைங்க. அது கூட நம்ம செடியில் வா. யாராவது நீங்கள் பார்க்கலனா இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். முட்டையிலேருந்து பேபி பேர்ட் வந்து இருக்குது, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, என்டர்டெய்னிங் வீடியோ இருக்கும். மூணு முட்டை வச்சு இந்த செடி பாருங்கள். குருவி வெளியே வந்திருக்கு சாப்பிட்றதுக்கு. லன்ச் டைம் இருக்கும். குருவி கொஞ்ச நேரத்தில் பின்ன வீட்டுக்கு வந்துச்சு. பாருங்கள், உள்ளு வந்து இந்த மாதிரி முன்னாடி பார்த்தினே உக்காந்து இருக்கு. சின்ன குருவிக்கு ஜோடி இருக்குது பாருங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பாருங்க, அந்த ஜோடி பாருங்க வந்துச்சு. சாப்பிட்றதுக்கு பூச்சி, பட்டர்ஃப்ளை எதனாச்சும் எடுத்துட்டு வந்து அந்த வாயில் கொடுத்து போனது பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு பார்த்துனே இருக்குது. வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு ஈஸி இல்லைங்க, ரொம்ப ஹார்டாக இருக்குது. என்டர்டெய்னிங் இருக்கும், அதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி டென் டேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆஃப்டர் டென் டேஸ் பாருங்கள், பேபி பேர்ட் வந்துச்சு. குட் நியூஸ் இருக்குது இல்லை? பாருங்கள், சின்ன குருவி நல்லா இருக்குது. வாய் பாருங்கள், அவங்க அம்மாவுக்கு பார்த்துனே இருக்குது. எதனாச்சும் பூச்சி கொண்டாந்து கொடுத்தா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமே. பாருங்கள், ஆஃப்டர் டூ டேஸ் பாருங்கள், கொஞ்சம் மேலே ஹேரு நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஆஃப்டர் செவன் டேஸ் குருவி கொஞ்சம் பெருசாயிட்டு இருக்குது பாருங்கள்.
மூணு முட்டைக்கு மூணு குருவி கரெக்டாக வந்திருக்கு. அது வாய்ஸ் அம்மா வாய்ஸ் இருக்குது, இன்னும் பேபி வாய்ஸ் இன்னும் வரலைங்க. ஆஃப்டர் டென் டேஸ் கரெக்டாக டென் டேஸ் ஆகிட்டு இருக்குது. பாருங்கள், சின்ன சின்ன பூச்சி, சின்ன சின்ன பட்டர்ஃப்ளை நல்லா சாப்பிடுது பாருங்கள். அது கொடுத்துட்டு முட்டை பீல் எடுத்துகிட்டு போகிறது பாருங்கள். அந்த பீல் குருவி பேபிக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பசங்க இருக்கட்டும் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு விட்டாது நல்லா பூச்சி சாப்பிட்டுனே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் எப்போவுமே நம்ம வீட்டு செடி விட்டு போகிறதில்லே நான் அப்படியே நினச்சேன். அப்புறமா பார்த்தாக்கா பேஜாராயிடுச்சு நம்ம மனசு. பாருங்கள், நல்லா இருக்குது இல்லை பார்க்குறதுக்கு. யார் அம்மா இருந்தால் கூட அம்மா தான். எங்களுக்கு அம்மா இருக்குது, குருவிக்கு அம்மா இருக்குது, எல்லாருக்கும் அம்மா இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஆக மொத்தத்திலே அம்மாவே வேர்ல்டு. நான் இந்த மாதிரி எப்போவுமே பார்க்கலங்க. பாருங்க, நம்ம பையன் போய் கை வச்சா வாய் பாருங்க எப்படி திறந்து இருக்குது. டென் டேஸில் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்குது. நான் கூட மாவு கலந்து போட்டேன், சாப்பிடலங்க. சோறு போட்டேன், அது கூட சாப்பிடல. பாருங்கள், ஃபிஃப்டீன் டேஸ்ல கண்ணு பாருங்கள் எப்படி சூப்பராக பார்த்துனே இருக்குது. மூணு கரெக்டாக இருக்குது. கலர் சேம் அம்மா மாதிரி இருக்குது. நான் கை வச்சா சும்மா கத்துறது. ஃபிஃப்டீன் டேஸில் வெளியே போயிடும் எனக்கு தெரிலங்க. பாருங்கள், ஃபிஃப்டீன் டேஸ் வெளியே வந்துருக்கு. இப்போது வெளியே போயிடும் பாருங்கள். கீழே ரெண்டு இருக்குது, மேலே வரு பாருங்கள். சின்ன இதே தான் முதலாவது. பாருங்கள் எப்படி பார்த்துனே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது நம்ம முதலாவது பேபி பேர்ட்? சின்ன இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நல்லா க்யூட்டாக இருக்குது. இருக்கு இல்லை பாருங்கள், நடுக்கிறதுக்கு வருது இல்லை, எப்படி போயிடும். சின்ன வாய்ஸ் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இவன் அம்மா இல்லைங்க இந்த டைமில். நான் வீடியோ பிடிச்சேன் பாருங்கள், எனக்கு பார்த்துனே இருக்குது. நம்ம பையன் கையில் வந்துச்சு, நான் ஃபோட்டோ பிடிச்சி இருக்கிறேன், லாஸ்ட்டில் போடுறேன் பாருங்கள். இந்த டைமில் நல்லா காற்று இருக்குது, அது கூட நல்லா கட்டியாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி உக்காந்துனே இருந்துச்சு பாருங்கள். ரெண்டாவது மூணாவது அம்மா முன்னாடியே வெளியே வந்துச்சு பாருங்கள். நான் கொஞ்ச நேரத்துக்கு ஃபோன் ஆஃப் பண்ணது வெளியே போயிடுச்சு பாருங்கள். மூணாவது எல்லாமே போயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கிறதுக்கு ஃபுல்லாக ஒன் மந்த் அப்டேட்டு தேர்ட்டி டேஸ்லேயே முட்டை வச்சு பேபி பேர்ட் வந்து எல்லாமே போயிட்டு இருக்குது.
பாருங்க, மேலே லாஸ்ட்டில் அழகா தனியாக மூணு பேபி பேர்ட் உக்காந்துனே இருந்துச்சு. ஃபுல்லாக மூணு மணி நேரத்துக்கு அங்கேயே உக்காந்துனே இருந்துச்சு. அப்புறமா பார்த்தாக்கா ஒரு பேபி பேர்ட் கூட இல்லைங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு. பாருங்க, சின்ன குருவி நல்லா இருக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி முட்டையிலேருந்து பேபி பேர்ட் எனக்கு முதலாவது இருக்குது பார்க்குறதுக்கு, அதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சமையலில் சீக்கிரமாக நம்ம வீடியோ வரும். ப்ளீஸ் அந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ கூட ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு போங்க. நம்ம தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.